உருவானதுதான் <muchan> திமுக <muchan> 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 மற்றவங்க எல்லாரும் சித்தரிக்கிற மற்ற வேலைவாய்ப்பு எல்லாமே சொற்பொழிவுகள் நடத்தப்பட்டு அதன் நிறைவாக மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் இரண்டு முறை ஒரு ஜாதியில் பிறக்குறான்னா அவ்வளோ தான் அவன் பிறந்துட்டான்னா அந்த ஜாதி அவனோட சேர்ந்து இருக்குது அப்படின்னு எப்படி கண் காது கை மூக்கு ஒரு மனிதர்களுக்கு வந்து கூட பிறக்குதோ அதுபோல் ஜாதின்னு ஒன்று பிறக்குது அதை மாற்றிக்கொள்ள முடியாதுங்கிற அறிவியலுக்கு புறம்பான கண்ணுக்கு தெரியாத அப்படி ஒன்று இல்லாத விஷயம் கூட சேர்ந்து பிறக்குது மாற்றிக்கொள்ள முடியாது அவனோட தாழ்வு அவரோட இருக்குது அப்படிங்கிற கட்டமைப்பை ஆரியம் என்றது இந்தியாவில் கட்டமைக்குது அப்போ திராவிடம் என்ன பண்ணுது திராவிடம் என்ன பண்ணுது அப்படின்னா ஆரியம் என்ன சொல்லுச்சு பிறக்கும் போதே ஒருத்தனோடு ஜாதி பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் பிறக்கும்போது எப்படா ஜாதி பிறக்கும் அப்படின்னு ஒரு குரலை உழுத்தியது திராவிடம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுன்னா பிறக்கும்போது ஒரு உயர்வாக தாழ்வாக பிறக்குறாங்கிறது மோசடியானதுன்னு சொல்லிச்சு அப்போ ஒருத்தன் படிக்கக்கூடாது சாலைக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் ஒருத்தன் படிப்பான் சாலைக்கு வருவான் அவனுக்கான உரிமை குடிக்கணும் கொடுக்கணும் அப்படிங்கிற குரலாக திராவிடம் வந்தது அப்போ திராவிடம் கிளியரா என்னன்னு தெரியணும்னா ஆரியம் என்ன செஞ்சதுன்னு தெரிஞ்சாதான் திராவிடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும் அப்ப இந்த ஆரியத்துக்கு எதிரான முதல் குரலை யார் வரலாற்றை ஏற்படுத்தியது யார் கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தர் தான் அந்த குரலை எழுப்புகிறார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் புத்தர் எழுப்பிய அந்த குரல் இருக்கு பாத்தீங்களா அதுதான் திராவிடத்தின் முதல் குரல் அப்ப திராவிடம் தான் என்னன்னா யாரெல்லாம் ஆரியத்தை எதிர்க்கிறார்களோ யாரெல்லாம் ஆரியத்தின் அந்த பிறப்பு சார்ந்த மோசடி எதிர்த்து பேசுகிறார்களோ என்ன செய்ய செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாம் திராவிட கான்செப்ட் உள்ளவர்கள் திராவிட தத்துவ தலைவர்களாக இருக்கிறார்கள் அப்போ புத்தர் என்ன பண்ணுறாரு புத்தர் பிறக்கும்போது உயர்வு தாழ்வு கிடையாது பிறக்கும்போது ஒரு ஜாதியோட பிறப்பு கிடையாதுன்னு சொல்லி ஆரியத்தோடு சண்டை செய்கிறார் ஒரு பெரிய அமைப்பை கட்டுறார் அப்போ இந்தியாவின் ஒரு திராவிட தத்துவ தலைவர்னு சொன்னால் புத்தர் தான் வர்றார் அவரோட அலை அப்படியே தமிழகம் முழுக்க வருது தமிழகத்தில் யார் வர்றார் அந்த ரெண்டாயிரம் வருஷத்தில் புத்தரோட நெருக்கமாக பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வர்றார் அப்போ தான் அவர் என்ன பண்ணுறார் திருவள்ளுவர் அதே குரலை ஆரியத்துக்கு எதிராக உயர்த்து பேசுகிறார் திருக்குறளில் பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆரியம் சொன்னதுக்கு மறுப்பாக தான் திருக்குறள் குறிப்பாக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் போது ஜாதி அதில் இன்னும் குறிப்பா என்னெல்லாம் ஆரியனுக்கு கட்டுக்கதைகள் கட்டி வச்சிருந்ததோ அதெல்லாம் ஒழுக்க மதிப்பீடுகளில் கொண்டு வர்றாரு புத்தர் அதே அலைவரிசையில தான் வள்ளுவர் கொண்டு வர்றாரு அப்ப வள்ளுவர் சொன்னது மாதிரி கல்லு உண்ணாண்மை ஒன்று கொண்டு வர்றாரு வள்ளுவர் புலால் கொண்டு கல்லு உண்ணாண்மை குடிக்க கூடாது அப்படிங்கிறது பொது ஒழுங்கு தெரியும் அப்போ ஏன் அதை சொல்கிறாரு அப்படின்னா ஆரியத்தோட பொது ஒழுங்கு என்னவா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிப்பது ஒரு பொது பண்பாடாக இருக்குது அப்போ குடிப்பது என்பதே வேத காலத்தில் சோமபானம் சுராபானங்கிறது குடிக்கிறது அவங்க மத்தியில் ஒரு பொதுவான பழக்கம் அப்படிங்கிற மிக மோசமான ஒரு கட்டமைப்பாக சமூகம் குடி சார்ந்து இயங்கும்போது ஆரியத்துக்கு எதிராக வள்ளுவர் என்ன பண்ணுறாரு குடிக்கக்கூடாது குடிப்பது மோசமானது கல்லூன் வாழ்வுன்னு போடுறாரு அதே போல் படிக்கவே கூடாதுன்னு சொன்னபோது படிப்பது மிக முக்கியமானது அப்படின்னு சொல்லி படிப்பை வலியுறுத்தி கல்வி மிக சிறப்பானதுன்னு வள்ளுவர் கல்வியை வலியுறுத்துறாரு இதெல்லாம் கூட ஆரியத்துக்கு எதிரான குரலாக நம்ம பார்க்குறோம் ஆனால் அவ்வளவு தீரமா பேசிய வள்ளுவர் இன்னொரு இடத்தில் என்ன பண்ணுறார் புலால் உண்ணாமைன்னு போடுறார் புலால் உண்ணாமை அது வந்து மாமிசன் சாப்பிடக்கூடாது உயிர்களை கொள்வது மிக மிக மோ தவறானதுன்னு வள்ளுவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார் இதை பார்க்கும்போது இதை ஆரியம் சொல்ற தானே வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னு நமக்கு தோணலாம் ஆனால் அது உண்மை வள்ளுவர் சொல்லுகிற காலகட்டம் இருக்குல்ல புலால் உண்ணாமைங்கிற காலகட்டத்தோடு ஆரியத்தை நீங்க தொடர்படுத்திங்கன்னா இன்னைக்கு ஆரியம் சைவமா இருக்கலாம் புலால் உண்ணாமையாக இருக்கலாம் ஆனால் வள்ளுவர் பேசின காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆரியர்களின் பொது உணவு என்னன்னா மாமிசம் தான் அதுவும் குறிப்பாக என்ன உணவு அவங்க சாப்பிட்டான்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கறி விரும்பி சாப்பிட்டுருக்கிறார்கள் யாகங்களில் குதிரைகளை பலியிடுவது மாடுகளை பலியிட்டு உண்பது என்பது யாக வேதங்கள்ல பொதுவான ரிக்வேதத்தின் பல அத்தியாயங்கள் மாட்டுக்கறி எப்படி வேக வைப்பது குதிரை கதை எப்படி வேக வேக வைப்பது மாட்டுக்கறியில் எந்த பாகம் யார் கூறியதுங்கிற ஸ்லோகங்கள் தான் ஏராளமாக ரிக்வேதத்தில் இருக்குது அப்போ அந்த காலத்தில் என்னவா இருக்குதுன்னா விவசாய வேலைகளுக்கு இல்லாத அளவுக்கு கூட மாடுகளை தின்றே தீர்ப்பது அப்ப ஆரியர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க மூன்று வேலை மாமிசம் சாப்பிடுவது விவசாய வேலைக்கு இல்லாத கூட மாமிசம் சாப்பிட்ட தான் புத்தர் என்ன பண்றாரு கொள்ளாமை விஷயத்தை கொண்டு வர்றாரு மாடுகளை பாதுகாப்பதற்காக விவசாயத்துக்காக பாதுகாக்கணும் என்பதற்காகத்தான் ஆரியத்துக்கு எதிராக புத்தர் அது குரல் கொடுத்தாரு அந்த காலகட்டத்தில் வள்ளுவர் சொன்ன புலால் உண்ணாமை எதோடு நீங்க சேர்ந்து பார்க்கணும்னு சொன்னா அது ஒரு ஆரிய எதிர்ப்பு தான் ஏனென்றால் அன்றைக்கு ஆரியர்கள் விவசாய வேலைக்கு இல்லாத அளவுக்கு கூட மிக தீவிரமாக மாடுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்த தான் அவர் வந்து கொல்லாமை பேசுறாரு புலால் உண்ணாமை மாமிசம் சாப்பிடாத கூட பேசுகிறார் பாத்தீங்களா அதுவும் எது சார்ந்ததுன்னா அதுவும் ஆரிய எதிர்ப்பு சார்ந்ததுதான் அதோட இன்னொரு அம்சமாக வள்ளுவர் பேசுறதுல முக்கியமான அம்சம் புத்தர் சொன்ன விஷயத்தோட தொடர்படுத்தி வள்ளுவர் சொல்ற விஷயம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா சூது பண்ணக்கூடாது மது கூடாது புலால் உண்ணக்கூடாது சூது கூடாது சூதாட்டம் கூடாதுங்கிறாரு இந்த சூதாட்டத்துக்கு எதிராக மிக தீவிரமாக வல்லுவர் ஏன் போடுறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரியத்துக்கிட்ட போட்டீங்கன்னா ஆரியத்தின் பொது ஒழுங்கு என்ன பார்த்தீங்கன்னா குடிப்பது சூதாடுவது சூதாடுவது பொது பண்பாடு அதுக்கு நீங்கள் வேற எங்கேயும் பார்த்தா இல்ல இந்தியாவின் இருபெரும் இதிகாசம்னு சொல்லப்படுற மகாபாரதத்தில் சூதாட்டம் தான் அதோட மையமே அந்த சூதாடுறது தவறுன்னு கிடையாது அதில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சூதாட்டம் நடக்குது அந்த சூதாட்டத்தில் சூதை தவறாக ஆடினார்கள் கௌரவர்கள் குற்றச்சாட்டை தவிர சூது ஒரு பொது பண்பாடு இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்கள் ரொம்ப நல்லவர்கள் அப்படின்னு சொல்ல சொல்லப்படுற பாண்டவர்கள் தலைவராக தருணன் அவ்வளவு நல்லவர்னு சொன்னாலும் கூட அவர் என்ன பண்ணுறாருனா தன் மனைவியை வச்சு சூதாடுறார் ஒரு நல்லவன் தன் பொண்டாட்டியே வச்சு சூதாடுறது தப்பு இல்லைங்கிறது தான் என்னது ஆரிய பண்பாடாக இருந்தது அந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்றாரு எதிராக வள்ளுவர் பேசுகிறார் வள்ளுவர் பேசுகிற புலால் உண்ணாமையும் ஆரிய எதிர்ப்பு அப்படிங்கிற இந்த போர் குரல் இருக்கு பாத்தீங்களா இந்த திராவிட தத்துவத்தின் தலைவராக நமக்கு அப்போ புத்தர் ஆரம்பிச்சு வைக்கிறார் அந்த புத்தர் வேத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பு இந்து மத எதிர்ப்பு புராண மறுப்பு எதிர்ப்புன்னு வள்ளுவர் வருது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் கழித்து வரலாற்றுகள்லாம் கழிஞ்சு புத்தர்கள்லாம் கழிஞ்சு பின்னாலத்து அந்த தத்துவ தலைவரான யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் வருகிறார் அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் வருகிறார் அப்போது திராவிடம்னா என்னன்னா யாரெல்லாம் ஆரியத்துக்கு எதிராக பேசுகிற கான்சர்ட் புத்தர் வராரு வள்ளுவர் வந்தார் தந்தை பெரியார் டாக்டர் அம்பேத்கர் இவங்க எல்லோரும் வரிக்கு வரி வேதத்துக்கு மறுப்பாக வேத புராண இதிகாசங்கள் ஆரிய உயர்வுக்கு மறுப்பாக தொடர்ந்து சண்டை செய்தவர்கள் திராவிட தத்துவ தலைவர்கள் இதன் வயது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு ஆகுது அப்போ நம்ம திராவிட தத்துவ தலைமைக்கு தத்துவத்திற்கான வயது ரெண்டாயிரம் அதன் முதல் தலைவர் புத்தர் அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா பெரியார் வருகிறார் பெரியார் வந்து மிக தீவிரமான இந்து மத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பு அது போலவே டாக்டர் அம்பேத்கர் இந்திய அளவில் பேசுகிறார் இது திராவிட இயக்கத்தின் தத்துவ தத்துவம் தத்துவ தலைவர்கள் திராவிட இயக்க தலைமை ஒன்று இருக்குல்ல அதுக்கு எவ்வளவு வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கு நூறு வருஷம் ஆகுது அந்த நூறு வருஷம் பார்த்தீங்கன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட சென்னை மாகாணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சி அதை யார் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வரலாற்றில் இந்த மும்மூர்த்திகள்ங்கிறது வந்து பொதுவாக அரசியல் உலகம் பல உலகங்கள்ல இந்த மூன்று பேர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கிய பங்காற்றி இருக்குது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இசை உலகத்துல கூட பாத்தீங்கன்னா கர்நாடக இசையில பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள் மூணு பேர் தமிழ் இசையில பாத்தீங்கன்னால மும்மூர்த்திகள் மூணு பேர் அதே போல் நீங்க வந்து கடவுள்களில் பார்த்தீங்கன்னா கூட இந்து சமய கடவுள்களில் பார்த்தீங்கன்னா கூட மும்மூர்த்திகள் அப்படிங்கிற மூணு பேர் சிவா விஷ்ணு பிரம்மாங்கிற மூணு பேர் நீங்க சர்வதேச அரசியல்ல பாத்தீங்கன்னா மார்க்சி தலைவர்கள்னு தலைவர்கள் மார்க்ஸ் செங்கல் செல்லின் அந்த மும்மூர்த்திகள் அதுபோல் திராவிட அரசியலின் மும்மூர்த்திகள் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா துவக்கத்தில் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வந்து நீதி கட்சி துவங்கிய போது டாக்டர் நாயர் தியாகராயர் நடேசன் இந்த மூன்று பேர் தான் துவங்குறாங்க அவங்க எதுக்காக துவங்குறாங்க அவங்க வந்து தத்துவ தலைவர்கள் அவங்க இயக்கம் ஒரு இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க என்ன இயக்கத்தை கட்டமைக்கிறாங்க புத்தரும் பெரியாரும் அம்பேத்கரும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்து மத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பு இதன் வழியாக ஜாதி ஒழிப்பு மிக தீவிரமான இந்து மதத்தை ஒழித்தால் தான் பார்ப்பனியத்தை ஒழித்தால்தான் ஜாதியை ஒழிக்க முடியும் என்பதற்காக அவங்க தீவிரமான இந்து மத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பும் பேசுகிறாங்க ஆனால் நீதி கட்சி தலைவர்கள் மிக தீவிரமான இந்து மத எதிர்ப்பாளர்களோ மிக தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பாளர்களோ கிடையாது அவங்களுக்கு இந்து மதத்தில் கூட நம்பிக்கை இருக்குது இன்னும் சொல்ல போனால் தன் குடும்ப விசேஷங்களில் கூட பார்ப்பனல் வைத்து புரோகிதம் செல்களாக கூட நீதி கட்சி தலைவர்கள் இருந்தாங்க ஆனால் அவர்கள் என்ன கட்டமைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பன சமூகம் இங்கே வந்ததுக்கு பிற்பாடு குறிப்பாக நவீன கல்வி இளக்காரர்கள் வர்றதுக்கு பின்னால் வந்ததுக்கு பிற்பாடு வருது இந்த திராவிட கான்செப்டில் இப்போ கூட நீங்க பாத்தீங்கன்னா திராவிட கான்செப்டில் நீங்க பொங்கலுக்கு வாழ்த்து சொல்றீங்க அப்புறம் வந்து கிறிஸ்மஸுக்கு வாழ்த்து சொல்றீங்க ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றீங்க ஆனா நீங்க ஏன் வந்து தீபாவளிக்கு விநாயகர் சக்தி வாழ்த்து சொல்ல மாட்டீங்கன்னு ஒரு பெரிய கேள்வி தூக்கி நம்ம மேல போடுவாங்க திராவிட இயக்க தலைவர்களாக இருக்கிற இன்றைக்கு இருக்கிற திமுக இந்தியாவிலேயே திமுக திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தான் திராவிட கான்செப்டோடு இருக்கிற ஒரே தேர்தல் கட்சி அவர்கள் வந்து பொங்கலுக்கு வாழ்த்து சொல்லுவாங்க சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவுக்காக கிறிஸ்துவத்துக்கும் ரம்ஜானுக்கும் சொல்லுவாங்க ம மற்றபடி ஆரிய பண்பாட்டான பண்டிகைகளுக்கு சொல்ல மாட்டாங்க என்ன காரணத்துக்காக ரம்ஜான் கிறிஸ்மஸ் போடுறத திராவிட ஐடியாலஜியில் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆரியம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு இங்கே இந்தியாவில் இருக்கும்போது யா இந்தியாவில் இருக்கிற மக்கள் பார்ப்பனால் தவிர யாரும் படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது எங்கேருந்தோ அந்த மிஷினரி இங்கே உள்ள வருது வெள்ளக்காரர் இங்கே உள்ளே வரது போது மிஷினரி சர்ச் வைக்கிறாங்க வந்தபோது கோயிலுக்குள்ளே வரக்கூடாது நீ சின்ன ஜாதிக்காரன் நீ சூத்திரன் நீ அர்ச்சகம்மலை லாக்கக்கூடாது வெளியே போகணும்னு சொல்லிச்சு இது ஆரியம் சொல்லிச்சு எங்கேருந்தே வேறு மதத்துக்காரங்க வந்து என்ன பண்ணாங்க சர்ச்சை கட்டினாங்க நீங்கள் கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னாங்க மட்டும் இல்லை நீங்கள் படிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க அப்போ அதே மாதிரி மசூதிக்குள்ளார நீங்கள் வாங்க நம்ம எல்லோரும் நம்ம சாமியை கும்பிடலாம் அல்லாவை கும்பிடலான்னு என்ன பண்ணாங்க இஸ்லாமிய மா அமைப்புகள் இஸ்லாமியர்கள் கூப்பிட்டாங்க அப்போ ஏன் திராவிட கான்செப்டுக்குள்ளார ஏன் இஸ்லாம் கிறிஸ்துவத்தை சேர்த்துக்கிறாங்க திராவிட இயக்கத்தில் இருக்கிற தலைவர்கள் திமுக தலைவர்கள் அண்ணா கலைஞர் இன்னைக்கு இருக்கிற தளபதி வரைக்கும் ஏற்றுருக்கிறாங்கன்னா படிக்கக்கூடாதுன்னு சொன்னது ஆரியம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னதை நியாயப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட பண்டிகைகளால் தான் என்ன சொல்வது ஆரிய பண்பாட்டை நியாயப்படுத்துகிற பண்டிகைகளால் தமிழ் விரோத பண்டிகைகளால் தான் எல்லா இந்து பண்டிகைகளும் இருக்குது அதனால் அதற்கு வாழ்த்து சொல்வதில்லை அப்போ கிறிஸ்துமஸ்க்கு ரம்ஜானுக்கு ஏன் வாழ்த்து சொல்கிறாங்கன்னா ஆரியம் படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது படிக்க சொல்லிச்சுக்கிற கிறிஸ்துவம் உள்ள கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி மசூதுக்குள்ள வாங்கப்பான்னு சொல்லிச்சு ஜாதி அடையாளத்தை ஒழிச்சது என்பதனால் அந்த திராவிட ஐடியாலஜியின் காரணமாகத்தான் கிறிஸ்மஸ் வாழ்த்து ரம்ஜான் வாழ்த்து சொல்கிறார்கள் அப்படிங்கிற இந்த கான்செப்டோடு புரிஞ்சுக்கணும் அப்ப என்னன்னா யாருக்காக என்ன செய்கிறார்களோ அறியக்கூடாதுன்னு சொன்னா படிக்க கூடாதுன்னு சொன்னா யாரெல்லாம் படிக்க வைத்தார்களோ வழிபட வரக்கூடாதுன்னு சொன்னா யாரெல்லாம் வழிபட முயற்சி எடுத்தார்களோ அவர்கள்லாம் எல்லாம் திராவிட கான்செப்டுக்குள்ள வருகிறார்கள் என்கிற காரணத்திற்காக தான் கிறிஸ்துவம் மற்றும் இஸ்லாத்துக்கு வாழ்த்து சொல்கிற முறைக்கு திராவிட கான்செப்டில் திமுக கட்டமைச்சதுங்கிறத புரிஞ்சிக்கணும் அப்போது இந்த மும்மூர்த்தி தலைவர்கள் படிக்க என்ன பண்ணாங்க நீதி கட்சி ஆரம்பித்த தலைவர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது பள்ளிக்கூடங்களில் என்ன பண்ணாங்க பார்ப்பனல்லா சமூக வெள்ளக்காரர்கள் வந்ததுக்கப்புறம் இங்கே நவீன கல்வி வருது மெக்காலயா வருது ஆங்கில கல்வி வருது அதுக்கு முன்னால் வேத கல்வியாக மட்டும் இருந்த போது இங்கே யாருமே படிக்கக்கூடாது படித்தா சமஸ்கிருத்தை படித்தாலோ வேதத்தை படித்தாலோ இனிமேல் நாக்கறுப்பு காதில் ஈயச்ச ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவேங்கிற சட்டத்தெல்லாம் வச்சு கடுமையாக வச்சுருந்தாங்க வெளியிலிருந்து வந்த வெள்ளக்காரர்கள் என்ன பண்ணுறாங்க மெக்கால கல்வி முறையில் புதிய கல்வி முறை கொண்டு போது அவன் எல்லாருக்கும் கல்வின் தான் இவங்களுக்கு தான் கல்வி கிடையாது வெள்ளக்காரனுக்கு இங்கே எல்லாேருமே பிளாக்ஸ் தான் நீங்கள் அமெரிக்கா போகிற நாடுகளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் உயர்ந்த ஜாதி எங்களுக்கு மேலே வேறு யாரும் இல்லைன்னு சொல்லலாம் ஆரியர்கள் ஆனால் அமெரிக்காவுக்கு போயிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிட்டாங்கன்னா வெள்ளக்காரனுக்கு அங்கே இருக்கிற ஒரு கருப்பராக இருக்கிற அவரும் சரி இங்கே இருக்கிற போகிற ஒரு பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி ஒரு பார்ப்படாராக இருந்தாலும் சரி எல்லாருமே அவங்களுக்கு பிளாக் தான் அது மாதிரி இங்கே இந்தியாவுக்குள்ளே வந்த வெள்ளக்காரன் என்ன பண்ணால் இங்கே வந்தபோது எல்லாேருக்கும் கல்விங்கிறது அவன் என்ன போட்டா இங்கே படிக்க வச்சா நம்ம நிர்வாகத்துக்கு வசதியாக இருக்கும்னு அவன் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் திறந்து விட்டான் அப்படி திறந்து விட்ட போது என்ன பண்ணுச்சு அதே யாரையும் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அவனோட ஆங்கில கல்வியை படிச்சுது சமஸ்கிருதம் மட்டுமே படிச்சுக்கிட்டு இருந்த பார்ப்பனர்கள் ஆங்கில கல்வியை பிடிச்சிக்கிட்டு ஆங்கில அதிகாரியாக இருக்கிற கவர்னர்கள் பெரிய பெரிய ஆட்களோடு இருந்துக்கிட்டு பவர்ஃபுல் போஸ்டிங் போயிட்டு இங்கே இந்திய சமூகத்தை வெள்ளைக்காரர்கள் வருவதற்கு முன்னால் இந்த வேத கல்வியை படிக்கக்கூடாது தடை செய் அதே குரூப் என்ன பண்ணுச்சு அதுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு அதே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள் படிக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க மட்டும் ஆங்கில கல்வி படிக்கிறது அவங்க மட்டும் டாக்டர் ஆகுறது அவங்க மட்டும் இன்ஜினியர் ஆகுறது அவங்க மட்டும் பள்ளிக்கூடல் போகிறது காலேஜ் போகிறதுன்ற சிஸ்டத்தை அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறத தான் என்ன பண்ணுச்சு நீதி கட்சியை சேர்ந்த இந்த மும்மூர்த்திகள் அந்த கட்சியை ஆரம்பிச்சு இங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களும் படிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கான இடஒதுக்கீடு தொடர்ந்து கல்வி வேலைவாய்ப்பை கொண்டு வந்து வச்சது அப்போ திராவிட கான்செப்டில் கட்சி தலைவர்கள் எந்த ரோல் எடுக்கிறாங்கன்னா ஒரு மிஷினரிஸ் என்ன ரோல் எடுத்துச்சோ அது போன்ற ஒரு ரோல் எடுத்து இங்கே மறுக்கப்பட்ட மக்களுக்கான கல்வி வேலை வாய்ப்பை இந்தியாவிலே நூற்றாண்டுக்கு முன்னால் இந்திய மக்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு மகத்தான இயக்கமாக நீதி கட்சி துவங்கப்பட்டது அது ஆரம்பிக்கப்பட்டதுக்கு தான் ஏராளமான பேர் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பணக்காரராக கூட இருப்பாங்க நான் படிக்க முடியாது இந்திய சமூகத்தில் எல்லாம் தெரிஞ்சுங்க கல்வி இங்கே தடை செய்யப்பட்டது வறுமையில் இருப்பதற்கு மட்டுமல்ல ஒரு வறுமையில் இருக்கிற மிக தாழ்த்தப்பட்ட பண்ணடிமையாக இருக்கிற மட்டும் இங்கே படிக்கக்கூடாதுன்னு இல்லை அவர் பண்ணையாராக இருக்கார் பார்த்தீங்களா ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் வச்சுருப்பாரு அவருக்கு இங்கே படிக்க படிப்பறிவு கிடையாது படிக்கக்கூடாது நீ சொத்து வச்சுருக்கலாம் நீ நிலபுலன் வச்சுருக்கலாம் ஆனால் நீ ஒரு சூத்திரன் உனக்கு அறிவு கிடையாதுன்னு தடை செய்யது இன்னொரு பக்கத்தில் பெரிய பணக்காரராக இருக்க மாட்டார் ஒரு பார்ப்பனர் ஆனால் அவர் படிச்சிருப்பார் இன்னும் ஒப்பிட்டல் நீங்க பார்க்க முடியும் அப்ப கல்வி இப்ப படிப்பதற்கு பிறப்பு சார்ந்த தடை செய்த போது நீதி தான் படிக்க வைத்தது அதுதான் நீங்க பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு கதவை இந்திய அளவில் முதலில் திறந்து விட்டு டாக்டராக இன்ஜினியராக வக்கீலாக இன்னும் பல்வேறு பகுதிகளிலிருந்து விஷயங்களை அது கொண்டு வந்தது பாத்தீங்களா திராவிட இயக்க அரசியல் அங்கதான் வந்து எழுச்சி கொண்டு ஆரம்பிக்கிறது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அது அப்போ அதிலிருந்து நீட்சியாக என்ன அமைப்பு வருதுன்னு பார்த்தீங்கன்னா அதை நீட்சியாக வந்தது தான் திமுக வருகிறது திராவிட இயக்கத்தின் நூற்றாண்டு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் வருது திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி அண்ணா கலைஞர் இன்றைக்கி இருக்கிற தளபதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் அண்ணா கலைஞர்லாம் பெரியாரோடு இருந்து இயக்கம் இருந்தவங்க சாதி ஒழிப்பு இந்துமத எதிர்ப்பு பார்ப்பன் எதிர்ப்பெல்லாம் தீவிரமாக பேசிய பெரியாரோடு இருந்துட்டு அவங்க வெளியில் வந்து பெரியார் இருக்கும்போதே வெளியிலிருந்து வந்து தனியாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கிறாங்க பெரியார் வந்து மிக தீவிரமான இந்து மத எதிர்ப்பாளர் பார்ப்பன எதிர்ப்பாளர் ஜாதி ஒழிப்பாளர் ஆனால் நீதி கட்சி அப்படி கிடையாது நீதிக்கட்சி கல்வி வேலை வாய்ப்பில் உரிமை வாங்கி கொடுப்பதற்காக வந்தது அதை இப்படி சொல்லலாம் நீதிக்கட்சியின் வாரிசாக தான் அண்ணா என்ன பண்றாரு திமுகவை கட்டமைக்கிறார் அப்போ பெரியார் வந்து ஜாதி ஒழிப்புங்கிறது லட்சியமாக வைக்கிறார் ஆனால் நமக்கு நிச்சயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்பு நிச்சயம் இந்து மத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பின் வழியாக ஜாதி ஒழிப்புங்கிற லட்சியத்தில் புத்தர் பெரியார் டாக்டர் அம்பேத்கர் வரைக்கும் போறாங்க ஆனா ஜாதி எப்போ ஒழிக்கிறது அது வரைக்கும் நம்ம படிக்காமே இருக்கிறதான்னு ஒரு கேள்வி வருது இல்ல எப்பெல்லாம் ஜாதி ஒழிச்சு எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் ஒன்னா அப்போது இடைக்கால நிவாரணமாக என்ன தேவைப்படுது இடைக்கால நிவாரணமாக கல்வி உரிமைகள் தேவைப்படுது ஜாதி ஒழிகிற வரைக்கும் ஜாதி ரீதியான உரிமைகள் தேவைப்படுது போதுதான் நீதி கட்சி என்ன காரணத்திற்காக ஜாதி சொல்லி படிக்க கூடாது என்று சொன்னார்களோ அதே காரணத்திற்காக ஜாதி ரீதியாக என்ன பண்ணுது கல்வி வேலைவாய்ப்பை கொடுக்குது திராவிட தத்துவ அரசியலில் ஜாதி ஒழிப்பு லட்சியம் திராவிட இயக்க அரசியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்வி வேலைவாய்ப்பு நிச்சயம் அப்படிங்கிற அடிப்படையில் நீதி கட்சி கட்டமைச்சது அதைத்தான் அண்ணா கலைஞர் இன்னைக்கு தளபதி வரைக்கும் அப்படியே ஃபாலோ பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது இந்த தத்துவ அரசியலுக்கும் இயக்க அரசியலுக்கும் உள்ள அந்த வேறுபாடு துல்லியமாக புரிஞ்சுக்கணும் அப்போது அண்ணா கலைஞர் போன்றவர்கள் பெரியார்கிட்ட இருந்து வந்திருந்தாலும் பெரியார் இருக்கும்போதே என்ன பண்றாங்க திராவிட அரசியலில் இந்து மத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்புங்கிறத தீவிரமாக பெரியார்கிட்ட இருந்து பேச பேசுவது போல் பேசாமல் நீதி கட்சி தலைவர்களை போல் நிர்வாகத்துக்குள் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமாங்கிற முறைக்காக திமுகவை கட்டமைக்கிறார்கள் அப்போ திராவிட வகுப்பு எடுக்கிற தோழர்கள் திராவிடம் குறித்து அடுத்தவர்கள் சொல்லிக் கொடுக்குறவங்க இந்த கிளியர் கட்டா தத்துவ அரசியலுக்கும் இயக்க அரசியல் வேறுபாடை புரிந்து கொள்ள வேண்டும் பெரியாரையும் பெரியார்கிட்ட வந்து அண்ணாவையும் கலைஞரையும் அப்படின்னு பெரியார் பெரியார்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க பேசின விஷயம் ஒரு ஒரு கண் ஒரு விஷயம் அதில் இந்து மத எதிர்ப்பு ராமாயண எதிர்ப்பால் அண்ணா பேசியிருப்பாங்க அதற்கு பிற்பாடு வெளியே வந்து திமுக கட்டமைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீதி கட்சி தரவலை போல் அண்ணா என்ன பண்றாரு அதுக்கப்புறம் இந்து மத எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்பு பேசுறது இல்லை மாறாக என்ன பண்ணுறாரு எல்லா மக்களின் ஆதரவை பெற்று இங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் நீதி கட்சியை போல் கல்வி வேலைவாய்ப்பை உருவாக்கணும் திமுகவை கட்டமைக்கிறார் இந்த புரிதல் கிளியர் கட்டாக வேணும் அப்போ திமுகவை இந்து மத எதிர்ப்பு கட்சியாக சித்தரிப்பது என்பது இந்த வரலாற்றை புரிந்து கொள்ளாதது அண்ணா மிக கிளியராக பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்த உடனே தெளிவாக அறிவிக்கிறார் என்ன சொல்றாரு நான் பிள்ளையார் சிலையையும் உடைக்க மாட்டேன் பிள்ளையாருக்கு தேங்காயும் உடைக்க மாட்டேங்கிற கான்செப்ட்டுக்கு உருவாகி அண்ணா அதிலிருந்து என்ன பண்றாரு அதுக்கப்புறம் திமுகவை கட்டமைச்சர் கலைஞர் அன்னைக்கு தளபதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சமய சார்பற்றலாக இருப்பார்களே தவிர எந்த சமயம் குறித்து எதிரான கருத்து சொல்லுகிறார்கள் இருந்தது இல்லைங்கிறது திமுக அது நீதிக்கட்சியின் நீட்சியாக திமுக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்போ இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்புகள் பெரியார் எப்படி பார்த்தாரு பெரியார் மிக தீவிரமான சாதி ஒழிப்பாளராக இருந்தாலும் பெரியார் எப்படி திமுகவை பார்த்தார்னு பார்த்தீங்கன்னா திமுக நிர்வாகத்தில் நீதி கட்சி அவர் எப்படி பார்த்தாரோ அதுபோல் தான் திமுகவை பார்த்தார் அண்ணா தலைமையிலும் கலைஞர் தலைமையிலும் நீதி கட்சி பெரியார் தீவிரமாக ஆதரிச்சார் எப்படி ஆரம்பிச்சார்னா நீதி கட்சி தலைவர்கள் இந்து மத எதிர்ப்பு பேசணும் தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பு பேசணும் அவர் எதிர்பார்க்கல மாறாக நீதி கட்சி இங்கே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுத்தா அதற்கான முயற்சிகளை நீதி கட்சி சிறப்பாக செய்யுது அதற்காக நான் ஆதரிக்கிறேன் கொண்டாடுறேன்னு நீதி கட்சி கொண்டு வந்தார் அதன் காரணமாகத்தான் அவர் திமுகவும் ஆதரித்தார் குறிப்பாக திமுக கிட்ட வந்து இந்து மத எதிர்ப்பு சொல்லணும் கோயில்லாம் கூடாதுங்கிற கோரிக்கை அன் பெரியார் ஒருபோது வைக்கல ஏன்னா அது பெரும்பான்மை இந்துக்கள் செல்வாக்கு பெற்ற ஒரு கட்சியாக இருக்கிறது அப்போ அது என்ன செய்ய முடியும் இந்த அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டுன்னு பெரியார் என்ன பண்ணாருன்னா இங்கு இந்துக்களாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அர்ச்சகர் ஆகிறதுக்கு லாய்க்கு இல்லை நீ சின்ன ஜாதிகாரன்னு சொன்னபோது அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராக்கலாம் கோயிலுக்குள்ளே போகிற உரிமை அர்ச்சகராகிற உரிமையை திமுக செய்யணும்னு கலைஞ்சிட்டு ஒரு கோரிக்கை வச்சாரு அதை கலைஞர் ரெண்டு முறை கொண்டு வந்த போது ஆரியர்கள் தோற்கடித்தார்கள் அதை நம்ம தளபதி வெற்றி வைத்தார் பார்த்தீங்களா இந்த கிளியர்கட்டை தெளிவாக திராவிடம் குறித்து மக்கள் மத்தியில் பேசுகிறவர்கள் இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பேசணுங்கிறது ரொம்ப முக்கியமானது திராவிட பாடம் திராவிட பள்ளி இது போன்ற விஷயங்கள்ல இளைஞர்களுக்கு சொல்லும்போது இந்த வரலாற்று பின்புலத்தோடு அதை சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமானது குறிப்பாக நீதிக்கட்சி என்ன கட்டமைக்குது நீதி கட்சி என்ன கட்டமைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது நீதிக்கட்சி தன் சட்டத்துக்குள்ளார என்ன கொண்டு வந்தால் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் இந்தியாவிலே அதுதான் கொடுக்குது கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்குறது அப்படி என்ன பண்றது சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு அது போக பெண்களுக்கான கல்வி உரிமை பெண்களுக்கான நலத்திட்டம் பல்வேறு விஷயங்கள் மொழி உரிமை அப்படின்னு கட்டுது இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சமூக நிதின்னு இன்னைக்கு சொல்கிறோம்ல இந்த சமூக நீதிக்குள்ள இதுதான் நடந்தது அப்படின்னு சொன்ன சமூக நீதி நம்ம சொல்றோம்ல சமூக நீதி அப்படின்னா என்னன்னா நீதி கட்சி எதையெல்லாம் சட்டமாக்கியதோ அதெல்லாம் சமூக நீதி அப்படியே தான் அதை திமுக இன்னைக்கு வரைக்கும் செய்து அதேபோல் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பு பெண்களுக்கான உரிமை சிறுபான்மை மக்களுக்கான நலன் மொழி தமிழை பார்த்து சமஸ்கிருதத்தை விட சிறப்பாக தமிழை உயர்த்தி பிடிப்பது அப்படிங்கிறதுல இந்தியாவில் இதுவரை யா எந்த மொழியிலையும் நீங்க இந்தியா முழுக்க நான் எந்த இடத்துல தேடி பாருங்க ஆரியத்துக்கு மாற்றாக தனி சொற்களை எந்த மாநிலத்திலும் உருவாக்கவே இல்லை அதை உருவாக்குனது தமிழ்நாடு தான் உருவாக்குச்சு அதில் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் உருவாக்குச்சு அதில் அண்ணாவும் கலைஞரோட பங்களிப்பு மகத்தானது இன்னைக்கு கூட நீங்கள் செய்தி சேனல் பாருங்க எந்த டிவி சேனல் பாருங்க எந்த டிவி சேனல்ல வச்சாலும் அது காஷ்மீர்ல இருந்து நீங்கள் கேரளா வரைக்கும் நீங்கள் ஹிந்தி பேசுகிற மாநிலம் இந்தி பேசாத மாநிலம் எந்த ஊர்ல பார்த்தாலும் நமஸ்காரம் சொல்லுவாங்க தமிழ்நாட்டிலேயும் நமஸ்காரம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க திமுக வந்ததற்கு பிற்பாடு நமஸ்காரத்தை ஓரம் கட்டி வச்சுட்டு என்ன பண்ணுச்சு சொல்ல இன்னைக்கு மோடி வந்தாலும் சரி எவ்வளவு ஆரிய அபிமானியாக இருந்தாலும் வணக்கம் தான் சொல்லி ஆகணும் நமஸ்காரம் சொல்ல முடியாதுங்கிற சூழல் உருவாக்கி பார்த்தீங்களா பாத்தீங்களா அதுதான் திராவிடத்தோட சிறப்பு அது நமஸ்காரத்தை ஒதுக்கிட்டு வணக்கத்தை மட்டும் கொண்டு வரல இங்க இருக்கிற எளிய பிற்படுத்த தாழ்த்தமிட்ட மக்கள் தங்கள் வாழ்க்கையில வந்து அவங்க வந்து கும்புடன் ஜாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன பண்றாரு அதையும் தள்ளிட்டு வணக்கம் சொல்லி வந்து திராவிட இயக்கம் இடஒதுக்கீட்டில் நீதிக்கட்சி செயலரை கலைஞர் பாச்சலோடு இன்னைக்கு பல பேர் படிச்சிருக்கிறாங்க ரெண்டு தலைமுறைகள்னா அது கலைஞர் கொண்டு வந்ததுதான் அந்த சிறப்பு கலைஞரால தான் இன்னைக்கு ரெண்டு தலைமுறை படிச்சிருக்குது அதே போல இடஒதுக்கீட்டில் இந்தியா முழுக்க அந்த செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன்